Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Liveல நம்ம பார்க்க போறது தமிழகத்தில் திராவிட கட்சிகளின் ஜாதி அரசியலை ஒழித்து அனைத்து மக்களும் சமம் என்ற நிலையை உருவாக்கிடவும், கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்திடவும், மக்களுக்கான அனைத்து அடிப்படை வசதிகளும் கிடைத்திட வேண்டும் என்ற எண்ணத்தில் கருஞ்சிறுத்தை மக்கள் இயக்கம் சார்பில் அதிசய பாண்டியன் என்பவர் டிவி சின்னத்தை தலையில் சுமந்தபடி பொதுமக்களை நேரில் சந்தித்து வாக்குகளை சேகரித்தார். அந்த வீடியோவை நம்ம பார்க்க போறோம். இவருடைய தேர்தல் வாக்குறுதி எப்படி இருக்கிறது என்பது குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை பாராளுமன்ற தொகுதியில் கருஞ்சிறுத்தை மக்கள் இயக்கம் சார்பில் சுயேட்சையாக அதிசய பாண்டியன் போட்டியிடுகிறார். இவர் தனக்கு ஒதுக்கப்பட்டுள்ள டிவி சின்னத்தை பொதுமக்கள் மத்தியில் கொண்டு செல்லும் வகையிலும் டிவி சின்னத்திற்கு வாக்களிக்க கோரி பாளை மார்க்கெட் பகுதியில் இன்று தனது தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். இவர் தலையில் டிவியை சுமந்தபடி மக்களோடு மக்களாக இணைந்து வாக்குகளை சேகரித்தார். பின்னர் திராவிட கட்சிகளின் ஜாதி அரசியலை ஒழித்திடவும், கனிம வள கொள்ளையை தடுத்திட வேண்டும், தாமிரபரணி நதியை பாதுகாத்திட வேண்டும், அனைத்து மக்களுக்கும் அனைத்து உரிமைகளும் கிடைத்திட வேண்டும், அதிலும் குறிப்பாக தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான அனைத்து உரிமைகளும் கிடைத்திட மத்திய மாநில அரசுகளை கேள்வியில் கேட்டிட தனக்கு வாக்களிக்கும்படி தீவிர பிரச்சாரத்தை மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து அவர் மக்களுக்கு அதிரடியான வாக்குறுதியை கொடுக்கும் பேட்டியை அளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
17 அன்று கனமழையால் விவசாயிகள் முற்றிலும் பயிர்கள் அழியப்பட்டன. மத்திய மாநில அரசுகள் முழு நிவாரணம் வழங்காதனால் விவசாயிகள் முற்றிலும் மனவேதனையிலும் நிவாரணம் வழங்க மனவேதனையில் உள்ளார்கள். ஆகவே அதை விழிப்புணர்வை ஏற்படுத்தவும், அவர் பாராளுமன்றத்தில் குரல் கொடுக்கவும், கனிம நிலங்கள் முற்றிலும் அதிகமாக தமிழ்நாட்டில் சுரண்டப்படுகிறது. அதை வந்து மத்திய மாநில அரசுகள் கண்டுகொள்ளாமல் இருப்பதையும் குரல் கொடுக்க வேண்டியும் பாராளுமன்ற எலெக்ஷனில் போட்டியிடுகிறோம். இதை ஜெயிச்சு மக்களுக்காக விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் குரல் கொடுக்கறதுக்காகவும் போட்டியிடுகிறோம்.
இன்னைக்கு வந்து நீங்க சொல்றது எல்லாமே வந்து ஒரு கோரிக்கை.
ஆமாம்.
நம்ம நெல்லையை பொறுத்த வரைக்கும் ஜாதி ரீதியான ஒரு தேர்தலாக பார்க்கப்படுகிறது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதை எப்படி பார்க்குறேன்னா வந்து திராவிட அரசியல் வந்து ஜாதி வன்மத்தை தூண்டி விடுகிறது. மற்றபடி இங்கே ஜாதி எல்லாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஆமாம்.
ஒவ்வொரு வேட்பாளரும் வந்து எங்கள் தொகுதியை நாங்கள் தான் மீட்டெடுப்போம்ன்றாங்க. இந்த நிலையில நீங்க எப்படி மீட்டெடுக்க போறீங்க?
தமிழ்நாட்டு அரசியல் ஜாதி தானே. ஆமாம், திராவிடம் வந்து ஆட்சி நடத்த ஜாதி வச்சு தான் நடத்துகிறாங்க.
நீங்க பிரச்சாரத்துல வந்து அந்த முன்னெடுத்து கொண்டு போறீங்களா?
அதாவது எப்படின்னா வந்து நாங்கள் வந்து தமிழ் தேசியம் தான். நான் என்ன சொல்றேன்னா, ஒடுக்கப்படுற சமுதாயத்துக்கு எதிர்ப்பாக குரல் கொடுத்து வருகிறோம், அவ்வளோதான். மற்றபடி எதுவுமே இல்லை.
சரி,
மனிதர் சமமாக வாழ வேண்டும், அதுதான் எங்களோட சூழல்.
அதிமுக, திமுக, பாஜக ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய நிலையில அவங்களை எதிர்த்து நீங்க சுயேட்சையா எப்படி களம் காண்றீங்க? உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு?
நான் மக்களுக்கு நலனுக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கேன். அதனால் மக்களை நம்பி நான் தேர்தலில் போட்டியிடுறேன்.
இல்ல வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு எப்படி இருக்கு?
பிரகாசமாக இருக்குது. மக்களை நம்பி நான் போட்டியிடுறேன். மக்கள் எனக்கு வெற்றி பெற வாக்களிப்பார்கள் நம்புகிறேன்.
அப்போ நெல்லை தொகுதியை பொறுத்த வரைக்கும் பணம் ஒரு மிகப்பெரிய, நீங்க செய்தியை பார்த்துட்டு இருப்பீங்க, அங்க அவ்வளோ பிடிச்சாங்க, இங்க இவ்வளோ பிடிச்சாங்க அப்படிங்கிற ஒரு நிலையில உங்களுடைய வெற்றி எப்படி இருக்கு?
ஆ ஆமாம். ஆ
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த பணப்பட்டுவாடா எப்படி?
அது இப்போ வந்து முன்னால் மாதிரி இல்லை. பணம் வாங்கினாலுமே வந்து அந்த பணம் தீர்மானிக்கிறது கிடையாது. மக்கள் வந்து முன்னாலோட கொஞ்சம் விழிப்புணர்ச்சி ஏற்பட்டாங்க. ஆட்சி மாற்றம் வேணும், நல்ல ஆட்சி கிடைக்குமாங்கிறதுல மக்கள் எதிர்பார்ப்போடு தான் இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக நான் வெற்றி பெறுவேங்கிற இதில் தான் நான் போட்டியிட்டு இருக்கிறேன். ஆமாம், சரி, ரொம்ப நன்றி.
சரி.